நண்பர்களே வணக்கம். 5ஆம் தேதியில் பிறந்தவர்கள், அதாவது அவர்களுடைய பிறந்த தேதி விதி எண்ணோ அல்லது பிறவி எண்ணோ 5ஆக அமைந்தால் அந்த 5ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் பொதுவாக எல்லோரையும் அனுசரித்து போகக்கூடியவர்களாக இருப்பார்கள். யாரையும் எதிரியாகவும் நினைக்க மாட்டார்கள், நண்பர்களாகவும் பெரிதளவுக்கு நினைப்பதில்லை. அவர்களுடைய காரியத்தில் கண்ணாக இருப்பார்கள். கணித அறிவில் மிகச் சிறப்புடன் விளங்குவார்கள். ஆகையால் பொதுவாக இவர்கள் பொறியாளராகவோ கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை செய்பவர்களாகவோ ஆடிட்டராகவோ இருப்பார்கள். இப்படி இருந்தாலும் இவர்களுக்கு வியாபாரத்தில் தான் அதிக ஆர்வம் இருக்கும். அலுவலகங்களிலே இவர்களை காண்பது அரிது. இந்த நம்பரில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் அலுவலகங்களில் வேலை செய்வதில்லை. யாரையும் எளிதில் ஈர்க்கக்கூடியவராக இருப்பார்கள். இவர்கள் வியாபாரத்தில் வெற்றி பெறுபவர்களாகவே இருப்பார்கள். இவர்களுக்கும் சிறிதளவு சூதாட்டத்தில் ஈடுபாடு அதிக அளவில் இருக்கும். சிறிதளவு என்று சொல்ல முடியாது, அதிக அளவிலே இருக்கும். இந்த 2021ஆம் ஆண்டு 5ஆம் எண் பிறவி எண்ணாகவோ விதி எண்ணாகவோ அமையப்பட்டவர்களுக்கு மிக மிகச் சிறந்த ஆண்டாக அமையும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு அவர்களுடைய எண்ணம் நிறைவேறும் விதமாக இருக்கும். வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு லாபகரமான ஆண்டாக அமையும். எதிரிகளை தன் அறிவுத்திறனால் வெற்றி கொள்ளக்கூடியவர்கள். இளைய சகோதர சகோதரிகள், தாய்மாமன் உறவு நல்ல முறையில் இருக்கும். அதுவும் 3ஆம் நம்பர் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள் ஜாதகப்படி துலாம் லக்கணமாக இருந்து மேசராசியில் கிரகங்கள் இருந்தால் சாதாரண நிலையில் இருந்த சிலர் பெரிய தொழிலதிபராக வர வாய்ப்புண்டு. மேலும் சின்ன சின்ன இந்த அறிவுத்திறன் சம்பந்தப்பட்ட போட்டிகளில் கலந்து கொண்டு பெரிய அளவில் வருமானம் பெறவும் இந்த ஆண்டு வாய்ப்பு உண்டு. ஆகவே 5ஆம் நம்பரில் பிறந்த நண்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான ஆண்டாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம்.